இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
நயினார்
ஆனால் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நாங்கள் அந்த உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. அந்த உத்தரவாதத்தை இன்னைக்கு 5 வருடம் அவங்களுடைய ஆட்சி முடிகின்ற தருவாயில் கூட அதை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை. அதனால் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஜாக்டோ ஜியோ அவங்களும் ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து போராட்டம் நடத்தப் போவதாக அவங்களுடைய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து 6ஆம் தேதி தொடர்ந்து மறுபடியும் வேலை நிறுத்தம் செய்வதற்காக இருக்கிறார்கள். அதை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்களும் அந்த ஒரு அங்கமாக ஜாக்டோ ஜியோவில் வருகிறார்கள். அவர்களும் போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அதை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. அங்கே இதெல்லாம் கொண்டு வருவோம், அவர்களுக்கு உதவி செய்வோம், இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாங்க.
Kind attention please, this is a gate change announcement.
ஆனால் எந்த வாக்குறுதியும் அவர்கள் இதுவரையிலும் செய்ததாக இல்லை.
There is a gate change announcement for passengers traveling from Dubai to please come on to gate change.
அதனால் மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட வேண்டிய அரசாக இருக்கிறது.
We kindly change gate number 4 to gate number 3.
இதற்கெல்லாம் முடிவு காலம் வருகிற ஏப்ரல் 20 April மாதம் நடைபெறுகிற தேர்தலில் தான் முடிவாக வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
Requesting passengers to proceed gate number 3 on the at the terminal.
இப்ப தேர்தல் கூட்டணி எப்படி இருக்கு? 2026ல வந்து நீங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கீங்கன்னு பல கட்சிகள் வரும்னு சொன்னாங்க. ஆனா எந்த வித இதுவுமே அறிவிப்பு வரல போல.
ஆமாம், நிச்சயமா பொங்கல் முடிந்த பிறகு கூட்டி யார் யாரெல்லாம் வருகிறார்கள் என்பது அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி இருந்தாலே நாங்கள் வெற்றி பெறுவோம். இருந்தும் பல கட்சிகள் வந்தால் இன்னும் பலமான கூட்டணியாக அது அமையும்.
தங்கள் பயணம் முடிகிறப்ப வந்து இந்த காசி தமிழ் சங்கத்துக்கு பிரதமர் மோடி கலந்துக்கிற மாதிரி சொல்றாங்க.
அதாவது காசி தமிழ்ச்சங்கம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் தமிழ்ச்சங்கம் நடத்தினார். இப்போது தொடர்ந்து காசி தமிழ்ச்சங்கத்தை நடத்துகிறார். காசி தமிழ்ச்சங்கத்திற்கு கன்னியாகுமரியிலிருந்து ஸ்பெஷல் ட்ரெயின் இங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறது. தென்காசியிலிருந்து 20 பேருந்துகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. நானே போய் அதை வழி அனுப்பிச்சிருக்கேன். ஆக காசி தமிழ்ச்சங்கம் என்பது வெறும் மாநாடு மட்டுமல்ல. அவர்கள் இங்கு தென்காசியிலிருந்து புறப்பட்டு நேரே தஞ்சாவூர், அப்புறம் பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் ஹைதராபாத், எங்கெல்லாம் தமிழர்கள் தமிழ் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்துவிட்டு இறுதியாக காசியில் அந்த தமிழ்ச்சங்கம் முடித்துவிட்டு இப்பொழுது ராமேஸ்வரத்தில் 30ஆம் தேதி, வருகிற 30ஆம் தேதி நம்ம இந்திய குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்வதாக இருக்கிறது.
Kind attention please, this is a gate change announcement. I repeat, this is a gate change announcement for passengers traveling on Air India to please proceed on the Requesting Hyderabad passengers to proceed gate number 6 onwards boarding at the terminal.
மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூட அதில் கலந்து கொள்கிறார்கள். நானும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன்.
Requesting to please proceed Hyderabad passengers to proceed gate number 6 on the boarding at the terminal.
ஆக தமிழுக்கு இவ்வளவு அருமையும் பெருமையும் செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார். தமிழை பற்றி மோடி அவர்கள் ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தொடர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பாடலை அவர் சொல்லி வருகிறார். தமிழ் மிகப்பெரிய பழமையான மொழி. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர் பண்பாடு, தமிழ் நாகரிகத்தை பற்றி பிரதமர் எல்லா இடங்களிலும் சொல்லி வருகிறார். அதனுடைய நிறைவு நிகழ்ச்சியாக 30ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கிறது.
சமீப காலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அடிக்கடி பெருது பணி வந்து முடிவடையவே இல்லை. தேர்தலுக்காண்டி வந்து பாஜக வந்து இந்த மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
Good afternoon, ladies and gentlemen. May we have your kind attention, please?
Madurai AIIMS மருத்துவமனை.
This is a gate change announcement.
Madurai AIIMS மருத்துவமனை
I repeat, this is a gate change announcement for passengers traveling on Air India Sky Airlines flight AI2740
பணிகள் வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் அது முடிவடையும்.
வருகிற ஜனவரியில வந்து பிரதமர் வருவதாக தகவல் இருக்கு.
to Chennai and Mumbai.
பிரதமர் இங்க கொண்டாட
All Air India passengers are kindly be seated near gate number 4.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக
Thank you.
தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற தலைப்பில் நான் எல்லா மாவட்டங்களுக்கும் காலையில் கிராமந்தோறும் கிராம சபை கூட்டம், மாலையில் ஒரு பொதுக்கூட்டம்.
வணக்கம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு ஏர் இந்தியா விமானம் AI 2740 மூலம் சென்னை மற்றும் மும்பை செல்லும் பயணிகள் நுழைவு வாயில் எண் 4 அருகில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு கூட ஒட்டன் சத்திரத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள இருக்கிறேன்.
நன்றி.
நாளை காலை மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு நாள், அந்த குரு பூஜையிலும் நாளை காலையில் கலந்து கொள்கிறேன். நாளை மதியம் ஊட்டியில் நடைபெறுகின்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். ஆக நிச்சயமாக நிறைவு விழா வரும்போது அதில் பாரத பிரதமரோ அல்லது மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ நிச்சயமாக அதில் கலந்து கொள்வார்கள்.
தொடர்ந்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விஜய் வந்து எங்களோட வந்தா தான் பாதுகாப்பு, எங்களோட வந்தா தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க வந்து நாங்க யாரோடைய கூட்டணியில தனித்தா நிக்கணும்னு சொல்றாங்க.
அதான் அவங்களுடைய சொன்ன கருத்து வந்து நல்ல கருத்து. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்ன கருத்து என்பது பாதுகாப்புன்னு என்ன சொன்னியாச்சுன்னா, ஒருவேளை அல்லது நாளைக்கு வேற மாதிரி சூழ்நிலை வந்தால் விஜய்க்கு எந்த விதமான பாதுகாப்பு இருக்காது, கரூர்லேயே அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படலை அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்தா சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை.
எந்தெந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தைகள் போய்க்கிறது? தேமுதிகவுடன் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்க்கிறது.
பொங்கல் முடிஞ்சோன்னு உங்களுக்கு சொல்றேன்.
சார், இந்த திருப்பரங்குன்ற வாரத்துல அங்க உள்ளூர்ல இருக்க பெண்கள் இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஒரு வாரமாய் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது, கொடியேற்றுவது, நேற்று வந்து பொங்கல் வச்சு அவங்க வந்து மேல தீபம் ஏற்றணும்னு சொல்லி அவங்க போராட.
நேற்று நைட்டு பொங்கல் வச்சாங்க ஒரு 20 பேருக்கு.
அதாவது இது முதலமைச்சர் செய்த மிகப்பெரிய தவறு. நீதிமன்றத்தை மதிக்காமல், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் நீதிபதிகள் மீதே இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வருவது இது மிகப்பெரிய ஒரு மோசமான முன்னுதாரணமான செயல். இது ஒவ்வொரு மக்கள் மனதிலும் இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே பூர்ணச்சந்திரன் அவரே தன்னை எரித்துக் கொண்டார். அதிலும் திருப்பரங்குன்றத்தில் அந்த புனித இடம் புனிதம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த பெரியார் சிலை முன்னாலேயே அவர் தீ வைத்து தன்னை கொளுத்தினார்.
Good afternoon, ladies and gentlemen.
அது ஒரு நல்ல முன்னுதாரணம் இல்லை.
May we have your kind attention, please?
இளைஞர்கள் அந்த மாதிரி காரியங்களை யாரும் செய்யக்கூடாது.
This is a gate change announcement. I repeat, this is a gate change announcement for passengers traveling on Air India 519 flight AI2740 to Chennai Ahmedabad.
ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு ஒவ்வொருவருடைய மனதிலும் பெண்கள் மட்டுமல்ல, எல்லோரும், தமிழகம் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருடைய மனதிலே தீபம் ஏற்ற வேண்டும் ஏற்ற வேண்டும் உணர்வு வந்திருக்கு.
All Air India passengers kindly please see the gate area number 4.
அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு அங்குள்ள பெண்கள், நீங்கள் சொல்லிதான் எனக்கு தெரியும், அங்குள்ள பெண்கள் தீபம் ஏற்றல் மும்முரமாக இருக்கிறார்கள் என்று.
Thank you. வணக்கம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு ஏர் இந்தியா விமானம் AI1740 மூலம் சென்னை மற்றும் மும்பை செல்லும் பயணிகள் நுழைவு வாயிலில் 4 அருகில் வந்து
உண்மையிலேயே அது பக்தியின் ஒரு அம்சமாக வரவேற்கப்படக்கூடிய ஒரு அம்சம்.
சார், இப்ப வெளி மாநிலத்துல வரக்கூடியவங்களை வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.
அசைவ உணவுலாம்
அது திமுக பரப்பிவிடப்படும் செயல். இது தேவையில்லாத ஒரு வாக்கு வங்கிக்காக முதலமைச்சர் அவ்வாறெல்லாம் சொல்லிக்கொண்டு இது முதலமைச்சருடைய பின்னணியிலே நடைபெறுகிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.